ஹாய் படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் முக்கியமான கரண்ட் அஃபேர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரோவின் தலைவராக வி நாராயணன் அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர், அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? இவர் ஜனவரி பதினாலாம் தேதி பதவியேற்கிறாரு. இது எவர் இவர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருக்காரு. சரிங்களா? இவருக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவர் யார் அப்படின்னா சோம்நாத் அவர்கள். இவர் ஜனவரி பதிமூணாம் தேதியுடன் ஓய்வு பெற இருக்கிறார். சரிங்களா? இதனால வந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இஸ்ரோ ஆரம்பிக்கப்பட்டது எந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் இஸ்ரோ. சரிங்களா? ஓகேங்களா? இஸ்ரோ உரு இது உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் விக்ரம் சாராபாய் அவர்கள் தான் முதல் தலைவராகவும் இருந்திருப்பாரு. அவர் தான் உருவாக்குறதுக்கு காரணமாகவும் இருந்திருப்பார். சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா உலகின் மிகவும் மாசுபட்ட நகரம் அப்படின்றது எது அப்படின்னா ஹன்வாய். சரிங்களா? உலகின் மிகவும் மாசுபட்ட நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றது எது அப்படின்னா ஹன்வாய், தாய்லாந்துல இருக்கு. சரிங்களா? இப்ப டெல்லியில கூட மாசு மாசு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்தியாவில் அதிகமான மாசு அடைந்த நகரமா அப்படிங்கிறது டெல்லி காணப்படுது. சரிங்களா? அடுத்து கொடும்பலூர் அகழாய்வு தளம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல தான் இருக்கு. கொடும்பலூர் அகழாய்வு தளம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல தான் இருக்கு. அங்க நான்காம் கட்ட அகழாய்வு பணி வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால புது புதிய மட்பாண்டங்களோட இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா வறுமை ஒழிப்பு முதல்வரின் தாயுமானவன் திட்டம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டமா கருதப்படுது. இது தேசிய குடும்ப நல ஆராய்ச்சி ஆராய்ச்சி முடிவு கீழே வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கு. இது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வறுமை குறியீட்டுல ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக தான் இருக்கு. சரிங்களா? இது தேசிய சராசரியான பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ஆறை காட்டிலும் இது மிகவும் குறைவு. சரிங்களா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மருத்துவம், வீட்டு வசதி, கல்வி, வேலைவாய்ப்பு முதலியவற்றில் ஒருங்கிணைந்து ஐந்து புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் மிகவும் வற்றிய குடும்பத்தை மேம்படுத்துவதற்காக திட்டங்களை வந்து வகுக்க போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க, தாயுமானவன் திட்டம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் மெட்ரோ ரயில் சேவை ரெண்டாயிரத்தி பதினாலு பொறுத்த வரைக்கும் ஐந்து நகரங்கள்ல தான் இருந்திருக்கு மெட்ரோ ரயில். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எவ்வளோ எத்தனை நகரங்கள்ல இருக்க போகுது, இரு இருபத்தி ஒரு நகரங்கள்ல வந்து விரிவுபடுத்தப்பட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப ரீசெண்டா கூட சொன்னாங்க இல்லையா, ஆயிரம் கிலோமீட்டரை வந்து தாண்டிடுச்சு மெட்ரோ ரயில் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து பெருமிதமா சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஆயிரம் கிலோமீட்டரை வந்து தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பத்து நிமிடத்தில் டென் நிமிட்ஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எந்த மாநிலம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஹரியானா மாநிலம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரியானா மாநிலம் வந்து பத்து நிமிடத்துல ஆம்புலன்ஸ் சேவை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சேவை மையம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்க அப்படின்னா தமிழ்நாட்டில தான் சொல்லியிருக்காங்க. இதுல முதுநிலை படிப்பு பட்டை படிப்பு அதாவது பிஜி முடிச்சிருக்க கூடிய மாற்றுத்திறனாளிகளா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கல்வி உதவித்தொகை வந்து எத்தனை எப்படியே மாத்திருக்காங்க அப்படின்னா இரட்டிப்பா இரண்டு மடங்கா மாத்திருக்காங்க. இல்ல டிஎன் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழ் விழுதுகள் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒருங்கிணைந்த சேவையை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருங்கிணைந்த சேவை மையமா செயல்பட போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட வீட்டுக்கே சென்று அவங்களோட சேவையை வந்து வழங்குறதுக்கான வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறதாவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதோட முதல் சேவை மையம் எங்க திறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சோழிங்கநல்லூர்ல தான் முதல் சேவை மையத்தை வந்து திறந்திருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாம வீட்டுக்கே வந்து உங்களோட சேவையை வந்து செய்ய போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச பலூன் திருவிழா எங்க கொண்டாட போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சென்னை, மதுரை, பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லி மூன்று இடத்துல வந்து கொண்டாட போறாங்க. ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்க போகுது அப்படின்னா சென்னையில டிஸ் ஜனவரி பத்தாம் தேதி வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் மதுரையில நடக்க போகுது, அதுக்கடுத்து பொள்ளாச்சியில நடக்க போகுது. இது யாரு நடத்த போறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுற்றுலாத்துறையும் குளோபல் மீடியா பாக்ஸ் நிறுவனமும் சேர்ந்து இதை நடத்த போறாங்க. சரிங்களா? ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தான் இதை நடத்த போகுது. சுற்றுலாத்துறையும் குளோபல் மீடியா பாக்ஸ் அப்படிங்கிற நிறுவனமும் சேர்ந்து நடத்த போறாங்க. அடுத்து ஆசியாவின் மிகப்பெரிய ஆழமற்ற கடல் அலை படுக்கை ஆராய்ச்சி மையம் சென்னை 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 ஐஐடி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சென்னையில எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தையூரில் அமைந்துள்ள டிஸ்கவரி செயற்கைக்கோள் வளாகத்துல தான் இது நடக்க போகுது. சரிங்களா? இதன் மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து ஆராய்ச்சிக்காக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயத்த வந்து அதாவது கடல் ஆராய்ச்சியின் மூலமாக நிறைய ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட போறதா சொல்லியிருக்காங்க. சென்னை ஐஐடி தான் இதையும் செய்ய போறாங்க. சரிங்களா? அடுத்து டிஎன் தமிழ்நாட்டுல வாக்காளர்களோட எண்ணிக்கை ஆறு புள்ளி முப்பத்தெட்டு கோடியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் சொன்னா அப்படின்னா தலைமை தேர்தல் அதிகாரியான அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக ஆண்களோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ஆண்களோட ஆண்கள் வாக்காளர்களோட எண்ணிக்கை முப்பத் மூணு கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழாகவும் பெண்களோட எண்ணிக்கை மூணு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி மூணு பேராகவும் இருக்கு. சரிங்களா? இதுல மூன்றாம் பாலினத்தவர்களோட எண்ணிக்கை அது ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபதாக இருக்கிறது. இதுல அதிகபட்சமாக சோழிங்கநல்லூர் தான் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு தொகுதியா பேரவை தொகுதியா இருக்கு. இதுல குறைவான வாக்காளரை கொண்ட பேரவை தொகுதி எது இருக்கு அப்படின்னா கீழ்வலூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. சரிங்களா? கீழ்வலூர் அப்படிங்கிற ஏரியா தான் குறைவான வாக்காளர்களை கொண்ட இடமா இருக்கு. சரிங்களா? அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா பிரவேசி பாரதி திவாஸ் அப்படிங்கிற ஒரு டேவை நம்ம வந்து எப்பயுமே கொண்டாடுவோம் இல்லையா? அது என்ன அப்படின்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடுவோம். இது இப்ப இந்த வருஷம் எங்க கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரில் தான் வந்து இது இந்த கொண்டாட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா விக்சித் பாரதிற்கான் புலம்பெயர்ந்தோர் பங்களிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதன் நினைவாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வந்து காந்தியடிகள், மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அதோட நினைவாக தான் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதோட முதல் மாநாடு எப்ப நடத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல முதல் மாநாடு நடத்தப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து இந்த மாநாட்டை எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்காங்க. இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை வந்து இந்த விழா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? பிரவேசிய பாரதி திவாஸ் அப்படிங்கிற விழா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்க போறது பிரிக்ஸ் அமைப்பு. சரிங்களா? பிரிக்ஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்தோனேசியா தான் வந்து தல இந்தோனேஷியா வந்து பிரிக்ஸ் அமைப்புல ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்தோனேஷியா பிரிக்ஸ் வளர்ந்து வரும் அதாவது பொருளாதார நாடு கூட்டமைப்பின் முழு உறுப்பினராக சேர்ப்பு. குழு தலைமை பிரேசில் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பிரிட்டிஷ் பொருளாதாரத்தின் நிரு நிபுணரான ஜிஎம்ஓ நீல் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சொற்றொடரை வந்து உருவாக்குனாரு. சரிங்களா? இது இதுக்கப்புறம் பிரே இந்த பிரிக்ஸ்க்கு உருவாகிறதுக்கு காரணமா இருந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா இதெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இதோட எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரானு, ஐரோ யூரோப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் பிரிக்ஸில் இணைந்திருப்பாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா உலகளாவிய ஆளுமையை நிறுவனங்களும் சீர்திருத்துவதும் தெற்கு நாடுகளின் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதும் பங்களிப்பை வழங்குவதும் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பிரிக்ஸ் வந்து எப்ப தொடங்க பிரிக்ஸ் தொடங்குறதுக்கு காரணமா இருந்த நாடுகளை பார்த்தாச்சு. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் வந்து தொடங்குறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஸ்டார்டே பண்ணிட்டாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஒரு நியமனம். இந்திய தடகள கூட்டமைப்பின் புதிய தலைவராக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்மஸ்ரீ பகதூர் சிங் சாகு அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஎஃப்ஏ ஏஎஃப்ஏ இந்திய தடகள கூட்டமைப்பு வந்து எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பகதூர் சிங் சாகு அப்படிங்கிறவர் எந்த போட்டியில வெற்றி பெற்றார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடைபெற்ற ஆசிய விளையாட்டு போட்டியில கோல்டு தங்க மெடல் வந்து வாங்கினவர். சரிங்களா? இதுக்கப்புறம் ஜனவரி எட்டை என்ன தினமா கொண்டாடுறோம் அப்படின்னா புவியின் சுழற்சி தினமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புவியின் சுழற்சி தினமா கொண்டாட கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரெய் ஒரு என்னன்னா பிரெஞ்சு இயற்பியலாளரான லியோன் பியூகோ லியோன் பியூகோ அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்னில் புவி தனது அச்சில் சுழல்கிறது என்றதை நிரூபித்த நாள் தான் இது அப்படின்னா ஜனவரி எட்டு அப்படிங்கிறது. சரிங்களா? இதை இந்த தினத்தை தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஆண்டும் புவியின் சுழற்சி தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? டெய்லி கரண்ட் அஃபேரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.